ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சந்திரன் சனி சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் இந்த அமைப்பிற்கு அன்பர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன செய்யலாம், வாழ்வியலாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த சந்திரன் சனி சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா சந்திரனால் கிடைக்கக்கூடிய மன அமைதியையும், சந்திரன் என்று சொல்லக்கூடிய உணவு சார்ந்த விஷயத்தையும், சந்திரன் என்று சொல்லக்கூடிய அன்பு பண்பு பாசம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தும் இந்த சனி பகவான் தடை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் மனதை ஆட்கொண்டு உங்களுக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன் சனி அப்படின்னாலே புணர்ப்பு தோஷம் அப்படின்னு அர்த்தம். இந்த குறிப்பிட்ட ஏஜில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அன்பு பண்பு பாசம், அது தாய் அன்பாக இருக்கட்டும், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அன்பாக இருக்கட்டும், காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கிற நேரங்களில் இல்லாமல் அட போப்பா எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற நிலைமையில வரும்போது இந்த சந்திரன் சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நம்ம எதையாவது ஒன்று நினைச்சி அதை நோக்கி நகரும் போது அங்கே சனி பகவான் தடையை ஏற்படுத்துவார். உங்கள் மனம் அப்படிங்கிறது வேகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். சனி அப்படிங்கிற கிரகத்தை பார்த்தீங்கன்னா அவர் நொண்டி அடிச்சுட்டு மெதுவாக வரக்கூடிய கிரகம். சந்திரன் அப்படிங்கிறது ஓடக்கூடிய கிரகம். இந்த இரண்டும் ஒரு சேர சேர்ந்து இருக்கும்போது உங்கள் மனம் ஒரு நிலையில் இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒன்று நினைச்சி இயங்கிக் கொண்டே இருப்பீங்க. சும்மா உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, ஏதோ ஒன்று நினைச்சி கற்பனையில் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த கற்பனை சிந்தனை திறனை வந்து இந்த சந்திரன் சனிக்கு நல்ல அருமையாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அது வாழ்க்கைக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வந்து அடிக்கடி பிரச்சனைகளையும் கேள்விகளையும் கேட்டுக்கொண்டே இருக்கும். நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம பிறப்பு சரிதானா, நம்ம இந்த பிறப்பு தேவைதானா, இப்படின்னு ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சி நினச்சி இயங்கிக்கொண்டே இருப்பீங்க. ஏன் இந்த சந்திர பகவானும் இந்த சனி பகவானும் உங்கள் ராசி லக்கணப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது சார்ந்த விஷயமாக நீங்கள் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் நம்ம அம்மா நம்மளை இப்படி வந்து அடிக்கடி கேவலப்படுத்துகிறாங்க, ஏன் நம்ம அம்மா நம்மளை பாசமாக இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் மாமா நம்மளை திட்டுறாங்க, தம்பி ஏன் நம்மளை பாசமாக இல்லை, இப்படி அந்த சந்திரன் சனி உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது சார்ந்த விஷயத்தில் ஒரு கேள்வியை அந்த கிரகங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். ஏன்னா இது புணர்ப்பு தோஷம் அப்படின்னு அர்த்தம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுக்காது. கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லாமல் பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கும். சரி, சொந்தமாக ஒரு வீடு வாங்கி குடி உள்ளே போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முழுமையாக நீங்களே ஒரு பூமி பூஜை போட்டு நீங்களே அதை ஒரு புதுசாக நீங்கள் வந்து கட்டி குடியேற முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. அப்படி குடியேறினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக வில்லங்கம், பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைலாம் உருவாகும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயத்துக்கு சந்திர பகவான் பிரபஞ்ச அமைப்புப்படி அவரே அதிபதி. அதே சமயத்தில் சனி அப்படின்னாலே பழசு.
அப்போ ஒருத்தர் வந்து கட்டி வச்ச வீட்டை தான் நீங்கள் குடியிருக்க முடியுமே தவிர, நீங்களா ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டி உள்ள குடி போனீங்க அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள வந்தோம், இந்த வீடு கட்டினது நியாயம்தானா, உள்ள வந்து நம்ம குடியிருந்துருக்கலாமா, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பண நெருக்கடிகளையும் மன நெருக்கடிகளையும் தொழில் பிரச்சனைகளையும் கொடுத்து கொடுத்து வாழ்க்கையில் வந்து இந்த வீட்டை வித்துட்டு பேசாமல் போயிடலாமா அப்படிங்கிற நிலைமைக்கு அதை கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா சந்திரன் சனி ஒருவர் ஜாதகத்தில் வந்து ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தால் இந்த ஜாதகர் பிறந்த அன்று ஜென்ம சனியின் ஆதிக்கத்துக்குள் பிறந்திருக்கிறார்னு அர்த்தம். ஜென்ம சனி வரும் காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய மனம் என்ன பாடுபடும் அப்படிங்கிறத அடியேன் தெள்ள தெளிவாக உணர்ந்ததுனால தான் தெளிவாக சொல்கிறேன். அப்போ ஜென்ம சனியிலேயே நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கும்போது 2.5 வருஷம் ஜென்ம சனி இருக்கும்போதே போட்டு தோலை உரிச்சி அடித்து உடச்சி கையை காலை முறிச்சு போட்டுறார் சனி பகவான். ஆனால் உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்திலேயே சந்திரன் சனி சேர்க்கை ஒரே நேரத்தில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் மன கஷ்டம்தான், வேறு வழி இல்லை, பிறப்பின் கர்மா. இதில் வந்து இந்த சந்திரன் சனி சேர்க்கையில் வந்து பார்வை நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு வரும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வேற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ராசியில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. உங்கள் மனசை வந்து தினசரி யாராவது ஒருத்தர் வந்து குத்தி காட்டிகிட்டே இருப்பாங்க, கோவப்படுத்திகிட்டே இருப்பாங்க, உங்களை தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிம்மதியான ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா கூட சாப்பிட்ற நேரங்களில் தாங்க ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து இரவு நேரங்களில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவும் நீங்கள் உட்கார்ந்து பேசுனீங்க அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, சண்டையில தான் போய் நிற்குமே தவிர ஒரு நல்ல விஷயத்தில் தெளிவான ஒரு முடிவு நிற்கவே நிற்காது. ஏன்னா சந்திரனும் இரவு நேர கிரகம், சனி பகவானும் இரவு நேர கிரகம். இரண்டு பேரும் இரவு நேரங்களில் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா லேசாக தான் விளையாட்டு போல ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் விடிய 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 சண்டையாக தான் இருக்கும். இது கணவன் மனைவிக்கு சுத்தமாக பொருந்தும். சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் எடுக்கும்போது இது அப்படியே படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் தோஷத்தை நிவர்த்தி செய்யும். பிறக்கும் போதே ஜென்மச்சனில் பிறந்தாச்சு, நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து சனி பகவான் தடையாக தான் கொடுப்பாரு. ஏன்னா சந்திரன் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் லக்கணப்படி இந்த சந்திர பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்கள் சிந்தனைகள் ஓடும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த சிந்தனையில நீங்கள் எப்படி வெளியே வரலாம், உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன? சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க தாயோட கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. ஏதோ ஒரு ஈகோ, ஏதோ ஒரு சிந்தனையில வந்து அந்த தாய் உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒன்று சொல்லுன்னு பேசிடுவாங்க. அதுக்கு நம்ம என்னதான் பேசுகிறோம்னு தெரியாமல் நீங்களும் திருப்பி 2 வார்த்தைக்கு 4 வார்த்தை பேசிடுவீங்க. இப்படி அது விலக்கி கொண்டே போகும் தாய் அன்பு அப்படிங்கிற விஷயத்தை தவிர நெருக்கி கொண்டு வருமானா கண்டிப்பாக இல்லை. இந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஈகோ என்று சொல்லக்கூடிய சனி பகவான்னா ஈகோவை நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு கிடைச்சிடும்.
சரி, இந்த நிலைமையில இருக்கும் அன்பர்களுக்கு சந்திரன் சனி சேர்க்கை எனக்கு இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் அப்படின்னா சனி, சந்திரன்னா தாய், சனி அப்படின்னா பழசு. அப்போ உங்களுடைய தாய் காலில் போட்டிருப்பாங்களா செருப்பு, அந்த செருப்பு நீங்கள் அடிக்கடி அத்து போக போக நீங்களே வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்க டெய்லி உங்களை அம்மா காலை தொட்டு வணங்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அம்மா செருப்பு இருந்தால் செருப்பையும் தொட்டு வணங்கலாம். கரெக்டாக மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி நாள் கரெக்டாக கணக்கெடுத்து உங்கள் தாய்க்கு வந்து பாத பூஜை நீங்கள் செய்து தாயிட்டு ஆசீர்வாதம் வாங்க வாங்க இந்த சந்திரன் சனி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு தோஷத்துலேருந்து நிவர்த்தி கொடுக்கும். ஆனால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் கஷ்டம்தான். ஏன்னா ஈகோ தடுக்கும்ல, நீங்கள் ஈகோவை விட்டால் தான் இதை செய்ய முடியும். சனி பகவான் சொல்வார், நான் போய் உன் காலில் விழுறதா அப்படின்ட்டு. சந்திர பகவான் சொல்வார், விழுனா விழு, விழுனா போடா அப்படின்னு சொல்லி அவர் ஓடிட்டே இருப்பார். அப்போ என்ன, இந்த இரண்டு கிரகத்தையும் நீங்கள் ஒரு போல இணைச்சி தான் பரிகாரம் எடுக்க முடியும். இரவு நேரங்களில் உங்களுடைய அம்மா காலை தொட்டு அப்படியே அமுத்தி விட்டு அவங்க காலை தொட்டு வணங்கி யார் ஒருத்தர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ இவங்களுக்கு சந்திரன் சனி வாழ்க்கையிலேயே தோஷம் செய்யாது. இந்த சந்திரன் சனிக்கு என்ன காரணம் உங்கள் ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்க்கை இருக்குது? உன்னுடைய தாய்க்கு செய்யக்கூடிய பணிவிடையை சரியாக செய், சனியாக நான் உன்னை விட்டு விலகி போகிறேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிரகங்கள் அதுக்கும் இடம் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும்ல, அதுக்கு உண்டான செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல விட்டு கொடுத்து செய்வது மட்டுமே பரிகாரமாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உடுத்த அழுக்கு துணிகளை துவைச்சி அவங்களே அயன் பண்ணி கையில கொடுப்பாங்க. அப்படி கொடுப்பது மிகப்பெரிய பரிகாரம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன் தாயின் உடைகளை யார் ஒருவர் கரெக்டாக வந்து வாங்கி அதை வந்து சோப்பு போட்டு அலசி, சரிங்களா, அதை அயன் பண்ணி கொடுத்து தாயிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்களோ இவங்க சந்திரன் சனி வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒன்றும் பண்ணாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் சனி அப்படின்னாலே உங்களுடைய கர்மா, போன ஜென்மத்தில் தாயோட கர்மாவை நீங்கள் செமந்து பிறந்துட்டீங்க, அந்த கர்மாவை கழிங்க. இந்த பிரபஞ்சத்தில் நடைமுறையில் இருக்கும்போது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாய் இல்லாமல் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறது, தாய் போல நினச்சி யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு பணிவிடை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். தாய் அன்பு உள்ள உங்ககிட்ட நீங்கள் யாராவது ஒருத்தரை தாயாக தத்தெடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசில் நினச்சி அவங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. தாய்மார்கள்ட்ட சாபம் வாங்கிடக்கூடாது. சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து அசால்ட்டாக அவங்க தாய்மார் சாபம் வாங்கிடுவாங்க. நீ எல்லாம் எங்கடா விளங்க போற, உனக்கெல்லாம் இந்த பொழப்பு தேவையா அப்படின்னு சொல்லி தாயே அவங்க சாபம் விடக்குண்டான சூழல்லாம் உருவாகும், கண்டிப்பாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகம் செக் பண்ணி பாருங்கள். இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பண்ணுற செயல்பாடு தாயை எரிச்சல் ஊட்டும்.
தாய் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் மகனுக்கு எரிச்சலை கூட்டம். அப்போ என்ன ஆகுன்னா, ஒன்றுக்கு ஒன்று முட்டிட்டு நிற்கும்போது என்ன ஆகுன்னா, தேவையில்லாத வார்த்தைகள் அங்கே வளரும். தாயின் வார்த்தையிலிருந்து சாபங்கள் வெளிவரும். நல்லா கேட்டுக்குங்க. சந்திரன் சனி சம்பந்தப்பட்டு ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா, தாய்மார்களாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை வந்து ஒரு நாளும் கடுமையான ஒரு சொல், நீ அப்படி போயிடுவா இப்படி போயிடுவான்னு சொல்லி சாபம் மட்டும் கொடுத்துறாதுங்க. தாயின் சாபத்தை தீர்க்க இந்த உலகத்தில் பரிகாரமே கிடையாது, சத்தியமாக கிடையாது. எத்தனை தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, என்னென்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த வழிபாட்டில் வந்து தாயின் சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான பரிகாரமே கிடையாது. அதனால் தாய்மார்கள் வந்து குழந்தைகளை சாபம் கொடுத்துறாதுங்க. இது தாய்மார்களுக்கு. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் உங்கள் தாய்கிட்ட வந்து கோபத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது செயலை செய்து அவங்கக்கிட்ட இருந்து சாபத்தை வாங்கிறாதுங்க. இது அடியனுடைய வேண்டுகோள். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழரை சனியோ ஒரு ஜென்ம சனியோ உள்ளே வந்துட்டு அப்படின்னா அந்த காலகட்டங்களில் வந்து பாருங்கள், தாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். தாய்க்கு வந்து அடிக்கடி உடல்நிலையில் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உழைக்கிற உழைப்பை கொண்டு தாய்க்கு நீங்கள் சரி பண்ணுற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும். செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து மாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் இந்த சந்திரன் சனி சேர்க்கைக்கு வந்து வாழ்வியலாக பார்த்தீங்கன்னா உங்கள் தாயை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குங்க. இந்த சந்திரன் சனி உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. இந்த அமைப்புக்கு வந்து குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாய்மார்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு இஷ்டமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அம்மன் கோவிலில் போய் தெய்வத்துக்கு வந்து பூமுடி கொடுங்க. என் பையனுக்கு வந்து ஜென்ம சனியில் என் பையன் பிறந்திருக்கிறான். அந்த பையன் பிறந்த நாள்ல இருந்து அந்த பையனுக்கு ஒரே குழப்பமாக பிரச்சனையாகவே இருக்குது. எனக்கும் அந்த பையன் பிறந்த நாள்ல இருந்து உடல் ரீதியாக தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அம்மா தாயே, என்னுடைய கர்மாவை களி, என் பையன் நல்லபடியாக வாழ வச்சுக்க அப்படின்ட்டு நீங்கள் ஏதோ ஒரு தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு செய்வீங்கல்ல, அந்த தெய்வத்தின் கோவிலில் போய் வருஷத்தில் ஒரு தடவை சனி என்று சொல்லக்கூடிய கர்மா பூமுடியை கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சொன்னால் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த சந்திரன் சனி சத்தியமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் நெருக்கடி கொடுக்காது. இதை நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை கரெக்டாக கண்டினியூ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இதை தந்தை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. தாய் செய்யக்கூடிய பரிகாரம் மகனுக்காக. மகன் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சொன்னால், தாயின் தேக ஆரோக்கியங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி இஷ்டப்பட்ட தெய்வங்கள் கோவிலில் போய் நீங்கள் மொட்டை போட்டு வழிபாடு செய்யலாம். அந்த சந்திரனும் சனியும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் குலதெய்வம் கோயிலையும், 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் இஷ்ட தெய்வம் கோயிலையும், அது 6 8 சம்பந்தப்பட்ட தொடர்புல இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குதுன்னா அங்கே 5ஆம் அதிபதி பார்வை சேர்க்கை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கோவிலில் போய் வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்குன்னு உங்கள் மனசு, உங்கள் உள் மனசு, ஆள் மனசு சொல்லுதோ அந்த தெய்வத்தின் கோவிலில் போய் தாய்க்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணி முடிகாணிக்க கொடுக்கும்பொழுது இங்கே சந்திரன் சனி உங்களுக்கு தோஷத்தை செய்யாது. ஏன்னா இந்த அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா தன் தாயின் கருமாவை செமந்து நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. போன ஜென்மத்தில் தாயை வந்து படாத பாடுபடுத்தி சோறு கொடுக்காம அடித்து உதச்சி மிதிச்சதுக்காகத்தான் இந்த இறைவன் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஜென்மத்திலாவது உன் பாவத்தை கழிச்சு போடா அப்படிங்கிறக்காக இந்த அமைப்பு கரெக்டாக உள்ள கொண்டு வந்து நிறுத்துறான் அப்படிங்கிறதான் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம்.
இதை சரியாக கையில் பிடிச்சிக்கிட்டே இருங்க. இந்த புனர்பூ தோஷம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. சரி, சாப்பாடு உணவாக எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சுட சுட நீங்கள் உணவு சாப்பிடும்பொழுது பிரச்சனைகள் உருவாகும். சந்திரன்னா குளிமை, சனினா குளிமை, சனினா பழசு. அப்போ சாப்பாடு நீங்கள் உணவு சாப்பிட்டீங்கன்னா சுட சுட உணவை சாப்பிடாம ஒரு சாப்பாடை போட்டு வச்சு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடுவது மிகப்பெரிய பரிகாரம். வாழ்க்கையில் நீங்கள் உணவாக நீங்கள் எடுத்துகிட்டே வந்துகிட்டே இருக்கணும் இந்த விஷயத்தை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் தூங்கி எழுந்தவுடன் நைட்டு நேரம் படுக்கும்போது சாப்பாடு ஆக்கி அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் அதில் இருந்து நீராகாரம் வரும் பார்த்தீங்களா, அந்த நீராகாரத்தை காலையிலே தூங்கி எழுந்தவுடன் அம்மா இருக்கிறாங்கன்னா அம்மா காலை தொட்டு வணங்கி அவங்கள தெய்வமாக நினச்சி வணங்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி டெய்லி தொட்டு வணங்கிக்கிட்டே இருங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கட்டு நீங்கள் போய் தொட்டு வணங்கிட்டு காலையிலே தாயே அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் என்ன நினைக்குமோ நினச்சி தொட்டு வணங்கிட்டு தினசரி ஒரு சொம்பு நிறைய நீராகாரம் குடிச்சிக்கிட்டே இருங்க. உங்கள் வயிற்றுக்குள்ளே எப்பவுமே குழு குழுன்னு இருக்கிற மாதிரி நீராகாரம், சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த உணவுல இருந்து வரக்கூடிய பழைய தண்ணியை நீங்கள் அடிக்கடி உணவாக உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இது தோஷத்தை செய்யாது, உடல் ரீதியாக தொல்லையும் கொடுக்காது. அடுத்து சந்திரன் சனி சம்பந்தப்பட்டனா இவங்க உடல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அழுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உடலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேர்வைகள் வெளியே வரும். டக்குன்னு வெளியே போயிட்டு வந்து வேலை செஞ்சுட்டு வரும். வந்த பார்த்தா மேலாம் உடம்பெல்லாம் வந்து வேர்வை வாடைகள் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி உடலில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முடிந்தால் ஒரு நாளைக்கு 2 தடவை குளிங்க. காலையில் ஒருக்கா குளிங்க, சாயந்தரம் ஒருக்கா குளிங்க. இப்படி 2 தடவை நீங்கள் குளிக்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும், மன அமைதியாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கெல்லாம் ஜென்மச்சனி வரும் காலங்களில், ஏன்னா இதை எப்படி எடுக்கிறேன்னா, எனக்கு ஜென்மச்சனி வரும் காலங்களில் இதே மன உளைச்சல், மன பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இப்படி எல்லாமே எனக்கு வந்தது. ஏன்னா சனி எனக்கு 3க்கு 4க்கு அதிபதி, 10ல் நிற்கிறான். சந்திரன் 9ஆம் அதிபதி. அப்போ 9 10 சம்மந்தப்பட்டு 3 நாள் சம்மந்தப்பட்டிருக்கு. மனம் கெட்டுக்கொண்டே இருக்குது, பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, தொழில் முடங்கிக்கிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில் ஒரு நேரம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போவேன், இரவு நேரம் படுக்கும்போது குளிச்சு சாமி கும்பிடுறது. இப்படி தொடர்ச்சியாக நம்ம செய்யும்போது என்ன ஆகுன்னா நம்ம மனம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். உடலில் அழுக்கு சேராமல் பார்த்துக்குங்க, உங்கள் ஆடையில் அழுக்கு சேராமல் பார்த்துக்குங்க. ஆனால் ஆடையை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி சம்மந்தப்பட்டிருக்கும் போது நல்லா துவைச்சி போடலாமான்னு கேட்டிங்கன்னா, ஆடா அதை போட்டு துவைச்சி என்ன செய்ய, போடு அப்படியே அழுக்கு துணி போட்டுடலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை வரும். சில நேரங்களில் அழுக்கு துணி நீங்கள் போடுறது, ஒரு நாள் போட்ட துணி அடுத்த நாள் போடுறது நல்லது, அது யோகமாக வேலை செஞ்சிடும். ஆனால் அதையே நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா அது தோஷமாக மாறும். சரிங்களா? இதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி, சந்திரனா தண்ணி, சனினா நீலம். நீலம் நிறங்களில் இருக்கக்கூடிய தண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல். கடல் கரையில் போய், அதாவது தீர்த்தங்கள், ஒரு இறைவன் கோவில் பக்கத்தில் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கடல் இருக்குது. திருச்செந்தூர் எடுத்துக்கலாம், திருச்செந்தூர் என் அன்னை முத்தாரம்மன் கோவில், இந்த மாதிரி பெரிய பெரிய திருத்தலங்கள் இருக்கிற கோவில்கள் இருக்கிற கடற்கரையில் போய் அந்த கடலில் நீராடி, சந்திரன்னா அம்பாள் தெய்வங்கள், அம்பாள் தெய்வங்கள் கோவிலில் போய் நல்லா வழிபாடு செய்யுங்க. அடிக்கடி மாதம் ஒரு தடவை போய் அந்த கடலில் நீராடிட்டு அந்த அன்னையை தரிசனம் செய்ய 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 உங்களுக்கு சந்திரன் சனி யோகமாக வேலை செய்யும்.
ஏன்னா உப்பு நீர், கடல் நீர் அப்படிங்கிறது உப்பு நீர், தேவாதி தேவர்கள் வந்து குளிக்கிற இடங்கள். கடல் நீருக்கு வந்து தோஷமே கிடையாது. நீங்கள் அங்கே போய் நீங்கள் 3 முங்கு முங்கி எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் உடலில் உள்ள கர்மா கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். ஒரு நாள் 2 நாள் இல்லை, நீங்கள் அடிக்கடி போய் கடல் நீராட நீராட நீராடி அப்படியே அருகில் இருக்கிற தெய்வத்துக்கு கோவிலில் போய் அந்த தெய்வத்துக்கு வந்து நல்லெண்ணெயை வாங்கி நீங்கள் ஒரு அரை லிட்டரு கால் லிட்டரு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த இறைவனுக்கு, அந்த அம்பாளுக்கு, சரிங்களா, அவங்க வந்து எண்ணெய் காப்பு சாத்தி அபிஷேகம் பண்ணுவாங்களா? அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் சனி வந்து எந்த பெரிய நெருக்கடி கொடுக்குற அமைப்பில் வந்தால் கூட இந்த இறைவன் அருளால் உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகும். சரி, அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா இரவு நேரங்களில், சாரி, நீங்கள் வீட்டில் தினசரி காலையில் குளிக்கும்போது எவ்வளோ தண்ணி வச்சு குளிக்கிறீங்களோ அதில் ஒரு கை நிறையா கல்லுப்பு போட்டு கலக்கி வச்சு அந்த நீரை நீங்கள் தினசரி குளிச்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த சந்திரன் சனியால் உங்களுக்கும் தோஷங்கள் இருக்காது. ஏன்னா கடல் நீரை குளிச்சதுக்கு உண்டான பலன் இங்கே வந்துடும் அப்படியே. சரி, ஒரு தீர்த்தமான கோவிலுக்கு போகிறோம்னா அங்கேருந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் போர் குழி இருக்குன்னா போர் குழியில் அந்த தீர்த்தத்தை ஊற்றி விட்டுருங்க, சரிங்களா? இல்லை தண்ணி தொட்டி இருக்குன்னா தண்ணி தொட்டியில் ஊற்றிடுங்க. அதை குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டே இருங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து தோசை நிவர்த்தி ஆகும், சரிங்களா? இதெல்லாம் வாழ்வியலாக நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தான் பிறப்புல ஜென்மத்தில் பிறந்துட்டோமே, ஜென்ம சனியில் பிறந்தாச்சு, என்ன செய்ய முடியும்? இது கர்மா. இந்த கர்மாவை நீங்கள் ஒரே நாளில் முடிக்க முடியுமான்னா முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய செய்ய செய்யத்தான் அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சி குறைஞ்சி வந்து உங்களுக்கு வந்து அது யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த சந்திரன் சனி சம்பந்தப்பட்டிருக்கும் போது உங்கள் ஊரில் இருக்கிற காவல் தெய்வங்கள், உங்கள் ஊரில் இருக்கிற கிராம தேவதைகள், நான் சொல்கிறது எல்லா ஊர்லேயுமே ஒரு 10-15 கோவில் இருக்கும் கிராம தேவதைகள். அந்த கோவில்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மறக்காமல் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெயும் பாலும் வாங்கி கொடுங்க. பால், தயிர், வெண்ணெய் போன்ற பொருட்களும் அபிஷேகத்திற்கு, அந்த அபிஷேகம் பண்ணுவதுக்கு முன்னால் வந்து அம்மனுக்கும் ஐயனுக்கும் எண்ணெய் காப்பு சாத்துவாங்க, நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்கல்ல, அந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு உண்டான அந்த நல்லெண்ணெயும் நீங்கள் வாங்கி கொடுத்து நீங்கள் அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன் சனி என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெயை இறைவன் உடம்பிலே வந்து திருமேனியிலேயே வந்து தேய்ச்சி விட்டுட்டு சந்திரன் என்று சொல்ல பால், சந்திரன் என்று சொல்லக்கூடிய நீர், சந்திரன் என்று சொல்லக்கூடிய பன்னீர், சந்திரன் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய், இது போன்ற பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது அங்கே உங்கள் தோஷம் இறைவன் திருவருளால் உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். இதை நீங்கள் கிராமங்களில் நீங்கள் எல்லா கோவிலையும் செய்யலாம். உடனே நீங்கள் வந்து உடனே இந்த கோவிலை செய்யலாமா அந்த கோவிலை செய்யலாமா யோசிக்க வேண்டாம். அனைத்து தெய்வமும் ஒரே தெய்வம்தான். உருவங்கள் தான் வந்து வேற, பெயர்கள் தான் வேற. இறைவன் பரம்பொருள் ஒரே ஒருத்தன் தான். நீங்கள் எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இது ரெகுலராக செஞ்சுக்குங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் விளக்கு போடும்போது நல்லெண்ணெய் கொண்டு விளக்கு போடுங்க.
ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் கொண்டு விளக்கு போடும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து முடிஞ்சால் உங்கள் கையில் காசு பணம் ஓரளவு புழங்குது, நல்லா போயிட்டு இருக்குது, பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாச்சுன்னா, இது அடிக்கடி அந்த கோவிலில் வந்து வயதானவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு கோவிலில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, இல்லை அந்த கோவிலை சுத்தம் பண்ணுறவங்களுக்கும் சரி, கோவிலில் பூசை போடுற பூசாரி வயதானவராக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவங்க குடும்பத்துக்காக நீங்கள் ஒரு சிறு தொகை, உங்களால் முடிஞ்ச தொகை, முடிந்தால் உங்களால் முடிஞ்ச தொகை சாப்பாட்டுக்கு, ஒருவேளை சாப்பாட்டுக்காவது நீங்கள் அரிசியோ சரிங்களா, உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இதெல்லாம் மிகப்பெரிய உங்களால் ஒரு வயதானவங்க, வயதான தாய்மாராக இருந்தாலும் சரி, வயதான தாத்தா பாட்டி இந்த மாதிரி உறவாக இருந்தாலும் சரி, உங்களால் வந்து மாதத்தில் ஒரு 4 பேருக்கு உங்களால் உணவு வாங்கி கொடுக்க முடிந்தால் கொடுத்துட்டு வாங்க. சனி என்று சொல்லக்கூடிய வயதானவங்களுக்கு நீங்கள் செய்ய செய்ய உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறைகளை இந்த சந்திர பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை நோக்கி யோசிக்க வைக்கும்போது சனி பகவான் போ போ, நான் வந்து சந்தோஷமாக உன்னை ஏற்றுக்கிட்டேனப்பா, நீ போய் அந்த இது சந்தோஷமாக உன் வாழ்க்கையை அனுபவிச்சிக்கன்னு சொல்கிறதுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து இதோ ரூபத்தில் மனித ரூபத்தில் வருவார். அப்போ வயதானவங்களை வந்து நீங்கள் வயதானவங்ககிட்டையும் சாபம் வாங்கிடக்கூடாது, வயதான தாய்மார்களும் சாபம் வாங்கிடக்கூடாது, சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் சந்திரன் சனி என்று சொல்லக்கூடிய, சந்திரனா நீலம், சனின்னா தண்ணி, நீலம் நிறம் என்று சொல்ல நீலக்கடல், கடற்கரை ஓரமாக இருக்கிற கோவிலில் இருந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்பவுமே வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் அப்படியே வீட்டை சுற்றி அப்படியே தெளித்து விட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னாச்சுன்னா பசுமாடு. பசுமாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி கிடையாது. கண்ணுக்குட்டினா சுக்கிரன். நான் சொல்கிறது தாய்மை அடைந்த பசுமாடு, தாயும் குட்டியும் ஒன்றா இருக்கக்கூடியது வந்து சந்திரன். இந்த மாதிரி தெய்வங்கள், இந்த மாதிரி விலங்குகளுக்கு, அதாவது பசுமாட்டுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது, உணவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பசுமாட்டு சாணத்தை கொண்டு வந்து வீட்டு வாசலில் தெளிப்பது, பசுமாட்டு கோமியம் கொண்டு வந்து அதை உங்கள் வீட்டில் தெளிப்பது, இது எல்லாமே நல்ல பரிகாரமாக இருக்கும். சந்திரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பது, அதாவது நான் சொல்கிறது தாயும் குட்டியுமாக இருக்கக்கூடிய பிரெக்னன்ட், அதாவது மாசமாக இருக்கிற மாதிரி கண்ணுக்குட்டி அப்படிங்கிறது சுக்கிர பகவான் மட்டுமே சேரும். அதுவே வந்து காளையோடு சேர்ந்து அது வந்து தாயாக மாறும்போது அங்கே சந்திரன் உள்ளே வந்துடுவார். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதும் குட்டியோடு இருக்கிற தாயும் பிள்ளையும் குட்டியுமோ இருக்கிற மாதிரி உள்ள பசுமாடுகளுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் உணவு கொடுப்பது, அந்த பசுமாடோட கோமியத்தை கொண்டு வந்து வீட்டை தெளிப்பது, இது எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பசுமாடு மட்டும் அல்ல, சரிங்களா? இது பசுமாடு அப்படிங்கிறது நான் வாழ்வியல் பரிகாரமாக கொடுக்கணும்னு கொடுக்குறேன். அப்போ உங்கள் வீட்டிலேயே வந்து பசுமாடு நீங்கள் வளர்க்குறீங்கன்னா நீங்களே உங்கள் கையாலே அந்த மாட்டை குளிப்பாட்டுங்க. ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த பசுமாட்டை குளிப்பாட்டுங்க. நல்லா நீரில் உட்கார வச்சு நல்லா அந்த பசுமாட்டை தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டு அந்த மாட்டு கொட்டைகளை இருக்கிற அனைத்து வித அந்த சாணியெல்லாம் நீங்களே உங்கள் கையால் அள்ளி போடுவது மிகப்பெரிய பரிகாரம். இது சந்திரன் சனிக்கு. அடுத்து உடலால் உழைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.
கோமணத்தை பாய்ச்சிட்டு வயதான தாத்தா வந்து ஒரு வயக்காட்டில் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பாங்களா, இது போல் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அதை அனைத்துமே செய்யுங்க. ஏன்னா சந்திரன் சனி சம்பந்தப்பட்ட அப்படின்னாலே உடலால் உழைக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். உடலால் உழைக்கிறவங்க யார் உழைக்கிறாங்க? விவசாயி தானே. விவசாயி, மூட்டை தூக்குறவங்க இவங்க தானே. இவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். இது போன்ற விஷயம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த தெய்வத்தின் கோவிலில் போய் நீ சாமி கும்பிட்டாலும் சரி, சாஷ்டாசங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். சனின்னா பணிவு, சரிங்களா? இறைவன் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் கொடிமரத்துக்கு இந்த பக்கத்தில் வாசலுக்கு முன்னாலேயே கொடிமரத்துக்கு முன்னால் போய் உள்ளே விழுந்து வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு உள்ளே முன்னாலேயே வந்து நீங்கள் சாஷ்டாசங்கமாக விழுந்து வணங்கி அந்த இறைவனை தரிசனம் செய்யும் பொழுது, அங்க பிரதர்சனம் செய்யும் பொழுதும், அடி பிரதர்சனம் செய்யும் பொழுதும், அடி பிரதர்சனம் செஞ்சாலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், அங்கே பிரதர்சனம் செஞ்சாலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது சந்திரனால் கிடைக்கக்கூடிய யோகத்தை வந்து இந்த சனி பகவான் வந்து தடுக்க மாட்டார். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 4ஆம் அதிபதி, சனி அப்படிங்கிறது காலதேவனுக்கு 10ஆம் அதிபதி, லாபாதிபதி. அப்போ வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் தேக ஆரோக்கியம், நல்ல ஆடை துணிமணி உடுத்து கௌரவமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாயோட அன்பு, 4ஆம் இடம் அப்படிங்கிறது அன்பு, பண்பு, பாசம், இதெல்லாம் உறவுகள் என்று சொல்லக்கூடிய இடமே 4ஆம் இடம் தான். அந்த 4ஆம் இடத்து தான் சந்திர பகவான் அதிபதி. அங்கே சனி பகவான் சம்பந்தப்பட்டனால தான் உறவுகள் பிரிஞ்சு நீங்கள் தனிச்சு தனிமரமாக இருப்பீங்க. 4ஆம் இடங்கிறது தோப்பு, சரிங்களா? நீங்கள் ஒரு தோப்பு மாதிரி குடும்பத்தை அமைச்சு நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், இப்படி குடும்பம் குடும்பமாக நீங்கள் ஒற்றுமையாக நீங்கள் வாழணும் அப்படின்னாச்சுன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கிட்டே வரும்போது தான் இந்த விஷயத்துக்கு விடை கிடைக்குமே தவிர, இல்லை என்னுடைய ஈகோவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இப்படித்தான் வந்தாவா போனாப்போ அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தினம் தினம் ஜென்மச்சனியாகவே இந்த நாட்கள் கடரும். ஜென்மச்சனியில் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ கும்பராசி அன்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க. இல்லை ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னால்னா மகராசி அன்பர்கிட்ட கேட்டு பாருங்க. பொதுவாக கேட்கணும் அப்படின்னா விருச்சிகராசி இருந்த அன்பர்கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு 2016, 17, 18, 19 இந்த காலங்கள் எப்படி இருந்து கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க ஜென்மச்சனியா, டே அப்பா வேண்டாம்டா, ஓடுறா, தாண்டா சாமி தாண்டாமாங்க. ஏன்னா பட்ட அடிகள் அப்படி. ஏன்னா இந்த சந்திரன் சனி உங்களுக்கு தினம் தினம் உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாகவே தூண்டிக்கொண்டே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்யும் போது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சரி, காகத்துக்கு உணவு வைக்கலாமா? உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடு மிச்சம் இருந்தால் நீங்கள் சுடு சாப்பாடு தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பழைய சாப்பாடு வைக்கப்படாதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. பழைய சாப்பாடாக இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்கள் மனசார நீங்கள் அள்ளி வைங்க, சரிங்களா? மிச்சம் மிச்சம் இருக்குதா அதை எடுத்து எடுத்து வைக்கலாம். அது நல்ல பரிகாரம். ஏன்னா உங்கள் ஜாத்திரை சந்திரனும் சனியும் சேர்ந்தாங்க இருக்கிறாங்க. சனி பகவானே அங்கே அங்கே சாப்பாடுன்னு சொல்ல உணவு பழசாக தான் இருக்குது. உங்களுக்கே இந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து சுடு சாப்பாடு கொடுக்கறது இல்லை. நீங்கள் புதுசாக ஆக்கி தான் நீங்கள் சனி பகவான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுடைய சாப்பாடு, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மிச்சம் இருக்கோ அதை வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வச்சு வழிபாடு, நீங்கள் வைக்கிறது மட்டுமே பெருசு.
ஏன்னா இந்த நிலைமையில இருக்கும்போது சந்திரனால் கிடைக்கக்கூடிய விஷயத்தை வந்து இந்த சனி பகவான் தடை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள், தாயோட அன்பு, சொந்தம் பந்தோட அந்த சொந்தம் வந்து உற்றார் உறவுன்னு சொல்கிறோம், இவங்களுடைய வந்து கருத்து வேறுபாடு இல்லாத நிலைமைகள், உங்களுக்கு முதல்ல வந்து மனம் தெளிவாக இருக்கும். அதுவே மிகப்பெரிய யோகம். உங்கள் மனம் தெளிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இமயமலையை கூட தூக்கி ஓரமாக வச்சிடலாங்க. உங்கள் மனம் தெளிவு இல்லை, உங்கள் மனம் எதையும் செய்ய மறுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குண்டூசி விழுந்தா கூட நீங்கள் எடுத்து ஓரமாக வைக்க முடியாது. அதற்கு அந்த சனி பகவான் கூட இடம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதே சமயத்தில் உங்கள் வீடுகளில் வந்து உங்கள் ஆடைகளை சுத்தமாக வச்சுக்கிட்டே இருங்க. ஆடை துணிமணிகள், உங்கள் வீடு வந்து குப்பையாக இல்லாமல் எப்பவுமே சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் தாக்கம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் இந்த சனி பகவான் சந்திர பகவான் சேர்ந்து இருக்கிறவங்க ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் அகற்றுங்க, குப்பையை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. குப்பையை நீங்கள் சுத்தமாக குறைக்க முடியாது. ஏன்னா அந்த அமைப்பு உள்ளே இருக்குது ஜாதகத்தில். ஏதோ ஒரு இதில் குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குப்பை சேர சேர நீங்கள் அதை கழிச்சிக்கிட்டே இருங்க. குப்பைகள் நிறையா வந்து நீங்கள் வீட்டில் சேர்க்காம பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பரிகாரம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். சந்திரன்னா நம்ம வீடு கட்டும்போது யாராவது ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்னா அந்த மாதிரி இடங்களில் போய் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நாளாவது ஒரு கூலி வேலைக்கு உங்களால் போக முடியும்னா போய் செஞ்சு பாருங்கள். ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தர் வீடு கட்டுறாங்க, வந்து நம்மளை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னாச்சுன்னா போங்க, ஒரு நாள் கூலிக்காவது நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றமாக இருக்கும். ஏன்னா சந்திரன்னா உடலால் நீங்கள் உழைக்க வேண்டும். வாழ்க்கையில் மாதத்தில் ஒரு தடவையாவது உங்களை வந்து அவர் வேலை வாங்காமல் போக மாட்டார். இல்லை நான் வேலைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னாச்சுன்னா ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் போய் 10 நிமிஷம் நின்று அவங்களோட வாய் கொடுத்து பேசிக்கிட்டே இருங்க. பேசிக்கிட்டே இருந்துட்டு ஒரு 4 செங்கலை எடுத்து மேசன் கையில் கொடுத்துட்டு சும்மா கொடுத்துட்டு சரி வரட்டுமா அப்படின்னு வந்துக்கிட்டே இருங்க. இப்படி செஞ்சாலும் பரிகாரம் தான். உங்கள் வீட்டு டாய்லெட் சுத்தமாக இருக்க வேண்டும். அதையே நீங்களே கழுவுனீங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய பரிகாரம், சத்தியமான உண்மை. உங்கள் வீட்டு சாக்கடைகளை நீங்களே சுத்தம் செய்யுங்க, அதுதான் நல்ல பரிகாரம். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு அதிபதி பிரபஞ்ச கணக்குப்படி சனி பகவான். 4 10, 4ங்கிறது வீடு, 10ங்கிறது கர்மா தொழில். உங்கள் வீட்டில் உள்ள குப்பைகளை நீங்களே அகற்றுறது, சாக்கடை நீங்களே சுத்தம் பண்ணுறது உங்களுக்கு லாபமாக வேலை செய்யும். வீட்டுக்கு வந்து யாராவது வந்து வயதானவங்க வந்து வீட்டில் வேலை செய்ய வர்றாங்க, உங்கள் வீட்டு சுத்தத்தை வீட்டை சுத்தம் பண்ணுறாங்க, உங்கள் துணிகளை நீங்கள் துவைக்கல, இன்னொருத்தர் வந்து துவைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மனம் கோணாமல் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய காசு 100 ரூபா பேசியிருந்தீங்கன்னா அப்படின்னா கூட ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுங்க. அவங்கக்கிட்ட பேரம் பேசாதுங்க. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட குணமாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் விட்டுருவோம். ஏசி ரூமில் போய் உட்காந்துருப்போம், 500 ரூபா கேட்குற இடத்துல 50 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு வருவோம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுங்க சாமி அப்படின்னு கேட்பாங்க. அவங்ககிட்ட தான் நம்ம வந்து நியாயம் பேசிகிட்டு இருப்போம். அது என்ன, எல்லா பக்கம் 100 ரூபா தானே கேட்டேன், ஏன்ட மட்டும் எப்படி 50க்கு எக்ஸ்ட்ரா கேட்குற, தரமாட்டேன் போ இந்த மாதிரி வார்த்தை அவங்கள்ட்ட வரக்கூடாது. மனம் கோணாமல் உங்கள் வீட்டில் வேலை செய்கிற வேலையாட்களுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு மனம் கோணாமல் 50 கேட்குற இடத்துல 60 கொடுங்க, 100 கேட்டால் 110 கொடுங்க. அவங்க வாழ்த்துனாலே சந்திரன் சனியால் உங்களுக்கு வந்து யோகம் உண்டாயிரும். இது சத்தியமான உண்மை. என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். ஏன்னா இந்த சந்திரன் சனி அப்படிங்கிறது ஜென்மச்சனி உங்களுக்கு வந்து புனர்ப்பு தோஷமாகவே செயல்பட்டு இருக்கும். அப்போ இதுக்கு நீங்கள் பரிகாரத்தை வந்து வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஒரு சுகர் வந்துட்டு என்ன பண்ணுறோம், டாக்டர் சொல்கிறாங்க மாத்திரை போட்டுங்கம்மா, சுகர் 300 தாண்டக்கூடாது, 100 தாண்டக்கூடாது சொல்லிடுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி சாப்பிட்டோம் ஒரு சுகர் மாத்திரை போடுறோமா? இதுதான் சுகர் மாதிரி. ஜென்மச்சனி அப்படிங்கிறது பிறந்துட்டோம் அப்படின்னா சந்திரன் சனினா சுகர் மாதிரி நீங்கள் காலத்துக்கு மாத்திரை போட்டுகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காலத்துக்கு இந்த பரிகாரத்தை இதை நீங்கள் ரெகுலராக ரொட்டேட்டாக செய்கிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. சந்திரனால் வரக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு வந்து சனியால் வரக்கூடிய சந்திரனால் வரக்கூடிய யோகங்களை சனி பகவான் தடை செய்ய மாட்டார். பழைய சாப்பாடு நிறைய மிச்சம் ஆகி போச்சு அப்படின்னாச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அதில் வந்து உணவு தயார் பண்ணுங்க. அந்த சாப்பாடு நிறைய மிச்சமாகி போச்சு, அந்த இதை வந்து வடகமாக தயார் பண்ணி காய போட்டு, சரிங்களா, அதில் இருந்து உங்களால் என்னென்ன உணவு உங்களுக்கு என்னென்ன உணவு தயாரிக்க தெரியுமோ அவ்வளோ உணவையும் தயார் பண்ணி வச்சுக்கலாம். சிப்ஸாவோ வடகமாகவோ ஊறுகாய் என்னென்ன வேணுமோ அப்படி பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் உணவாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், புணர்ப்பு தோஷம் செயல்படாமல் யோகத்தை நோக்கி செயல்படுத்தும். புணர்ப்பு தோஷம் அப்படின்னாலே கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் அன்பை செலுத்தி பாருங்கள், மிகப்பெரிய அன்பாக இருக்கும். இந்த அன்பு உலகத்தில் இவ்வளவு பெரிய அன்பை நம்ம இவ்வளோ இழந்துட்டுமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த பரிகாரம் சத்தியமாக உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.